Astro Bakthi Talks நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை நமக்காக வழங்குவதற்காக சென்னையிலிருந்து தாம்பரம் ஈசநேசன் சுவாமிகள் அவர்களும், சிவயோகி சக்திமான் அவர்களும், திருப்பூர் ரேவதி அவர்களும் மற்றும் சிவகாசியிலிருந்து டி ஜே சுந்தரபாண்டி அவர்களும் வந்திருக்காங்க. இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திவான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.
அனைவருக்கும் வணக்கம்.
அப்போது தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தனுசு ராசி பொறுத்தவரையில் இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல மாதமாகவே அமைகிறது, அனுகூலமான மாதமாகவும் அமைகிறது. குறிப்பாக தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமைந்திருந்தாலும் அஞ்சாம் அதிபதியோடு இணைகிறார். அப்போ அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானால் மறைந்த குருவால் நிறைந்த பலனை இந்த மாதம் நீங்கள் அறுவடை செய்யலாம், வேரோடு அறுவடை செய்யலாம். பரிபூரணமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. சித்த சித்த மருத்துவத்தில் பூர்வமும் அதுக்கு வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேறு, தண்டு, இலை, அந்த பூ, காய், பழம், அதில் என்னெல்லாம் வருதோ அது எல்லாமே வந்து மருத்துவத்துக்கு பயன்படும் அந்த மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசி அன்பர்களே மருத்துவ குணம் நிறைந்ததாகவும் நிச்சயமாக பரிபூர்ணமாக நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை கால நேரம் உங்களுக்கு வழங்குகின்றது. ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பை நேரங்காலம் ஏற்படுத்தி தருகின்றது. நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது. கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கு சாமி இந்த கேஸு, இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்குங்க சாமி. நேற்று இன்னைக்கு இல்லை, ஒரு ஏழு வருஷமாக ஓடுது, எட்டு வருஷமாக ஓடுது, அல்லது ஒரு பன்னெண்டு வருஷமாக இந்த கேஸ் ஓடிக்கிட்டு இருக்குது சாமி, இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இது வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப லாங் டைமாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சார்ட் அவுட் செய்யக்கூடிய ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. குறிப்பாக குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இட தோஷங்கள், ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம். சி அது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அல்லது பேரண்ட்ஸு, அதனுடைய பிள்ளைகள் பற்றிய கவலைகளாக இருக்கலாம். இன்னும் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டதாக, க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமாக இருக்கலாம், பணங்காசால் வந்ததாக இருக்கலாம், டிரான்சாக்ஷனில் வந்தது, ஹெல்பிங் மைண்டில் போயிட்டு மாட்டிக்கிட்டது, அல்லது ரெண்டட் ப்ராப்ளம், வாடகைக்கு போன இடத்துல பிரச்சனை மாட்டிக்கிட்டது, வாடகைக்கு கொடுத்ததால் வந்த பிரச்சனையாக இருக்கலாம். சி இந்த மாதிரியான க்ளோஸ் ரிலேஷன்ஸ் உறவு முறைகளில் வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது இது சார்ந்த வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், நிச்சயமாக தனுசு ராசி என்பதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணணும், கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசி என்பர்களே, அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், பிஸ்னஸில் வரக்கூடிய அந்த எனிமீஸ், அவங்களால வரக்கூடிய ப்ராப்ளம், நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுது. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, கூடயே இருந்திருப்பாங்க, உங்களுக்கு தெரியும், அவங்களே உங்களை வந்து கவுத்து விட்டு போயிடுவாங்க. ஆனால் பிஸ்னஸ் நல்லா ஓஹோன்னு டாப்பில் வந்திருக்கிறோம், எதைனா எனக்கு இது கொடுன்னு பார்ட்னர் வந்து சண்டை போட்டு எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிவிடுவாங்க. சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் உங்களுடைய ஊழ்வினை கர்மா, சுய ஜாதக கர்மா, உங்களுடைய தலையெழுத்து ஒரு காரணமாக உள்ளது. அப்போ அந்த தலையெழுத்தை மாற்றுவதற்கு அந்த ஊழ்வினை கர்மாவை நீங்கள் விளக்க வேண்டும் தனுசு ராசி அன்பர்களே. அது எப்படி சாமி அந்த கர்மாவை விளக்குவது? அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். எந்த கிரகம் அப்படி இருக்குது, எந்த கிரகம் அதில் டாப்பாக பாவத்தை செய்யுது, முன்னாடி நின்று பாவத்தை அல்லது முன்னாடி நின்று தோஷத்தை செய்யக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த கிரகம் என்ன மாதிரியான தோஷத்தை ஏற்படுத்துதோ ஸோ அதுக்கு சமமான ஒரு பரிகாரம், நல்ல பரிகாரங்களை தூய்மையான முறையில் நீங்கள் சரியான முறையில் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக அந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபட்டு நல்ல அருமையான எதிர்கால வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை அற்புதமான மகிழ்ச்சியான எதிர்காலம் உங்களுக்கு அமையும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ தொழில் அமைப்புகள் இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, சி நீங்கள் இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இன்றைக்கி அதிலலாம் போய்ட்டு நிறைய பேர் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் நம்ம வாராகிக்கிட்ட வந்திருக்காங்க. நிறைய பேருக்கு நம்ம அதில் வழியும் காமிச்சிருக்கோம், தீர்வும் கிடச்சிருக்கு. அப்போது அந்த மாதிரி சட்ட சிக்கலில் இருக்கிறவங்க, விசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், வெளிநாட்டில் போய் அந்த ஓனர்ஸ்கிட்ட போய் மாட்டிப்பாங்க, வெளியில் வர முடியாமல் ஓனர்ஸ் கிட்ட போய் மாட்டிப்பாங்க. அவன் ஏதாவது கேஸ் போட்டுருவான், அவங்க ஊரில் வந்து அவங்க தான் ஜெயிக்க முடியும், நாம் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, கால நேரம் இது என்ன ஒரு சிறை தண்டனை, ஜெயில் தண்டனை அல்லது ஒரு வம்பு வழக்கு, இதெல்லாம் போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே.
தனுசு ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்து அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து செயல்பட போகிறார். ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு இயக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, குரு மங்கள யோகம் நம்ம சொல்லுவோம். செவ்வாய் குரு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத முதலில் பார்ப்போம். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் வில்லங்கங்கள், ஏதேனும் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், அல்லது யாராச்சும் ஒரு தடையை ஏற்படுத்த வேண்டுங்கிற சூழ்நிலையில் நடுவில் நின்று உங்களுக்கு பிரச்சனை உண்டு பண் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு ஒரு நல்ல விதமான முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்க போதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய அப்பா வழி உறவு வழி மூலமாக, அப்பா அல்லது அப்பாவோட சொந்தக்காரங்க மூலமாக உங்களுக்கு நல்ல விதமான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. எங்கள் அப்பா என்னை பார்க்கவே மாட்டேங்காரு, எங்கள் அப்பா என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எங்கள் அப்பா என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க, எங்கள் அப்பா என் மேலே அதிகமான பாசம் காட்டுறாங்க அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போதுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட உறவு முறைன்னு சொல்லும்போது தாத்தா, சித்தப்பா, பெரியப்பா, மாம், அத்தை இப்படிலாம் நிறைய உறவுகள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த உறவுகள்லேருந்து ஏதாவது உறவு உங்களுக்கு நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சப்போர்ட்டாக, உறுதுணையாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு அவங்களை செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாக ஏற்படுத்தும். அப்பா வழி உறவே என்னன்னே தெரியல, எங்கள் அப்பாவோட உறவு எங்கே இருக்குன்னே தெரியலன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அல்லது எங்கள் அப்பா வழி உறவு இருந்தும் எனக்கு ஒரு உபயோகம் இல்லைன்னு சொல்லி நினைக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் உண்டு. எங்கள் அப்பா வழி உறவு இவங்க தானா, இவங்களே எங்களுக்கு நல்லா செஞ்சாங்க பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் மனசார நினைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. அதே போல் புதிய முயற்சிகள், நீங்கள் முயற்சி எடுக்கிறதுல மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு தைரியமான நபர். அப்படிப்பட்ட உங்களுக்கு புதிய முயற்சிகளில் கடந்துக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலமாக எந்த முயற்சி எடுத்தாலும் தடை, எந்த முயற்சியை எடுத்தாலும் ஒரு போராட்டம். அந்த சூழ்நிலையிலிருந்து விலகி உங்களுடைய புதிய முயற்சியில் நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நீங்கள் சந்திப்பீங்க. நம்பிக்கையோடு இருக்குங்க, என்னோட புதிய முயற்சியில் மாற்றம் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கேன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. அதே போல் பங்கு சந்தை சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அல்லது பங்கு சந்தை செய்யக்கூடிய நம்மளுடைய தனுசு ராசினியர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. அதே போல் இப்போ தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலில் அதிவிதமான லாபங்கள் உண்டு. மிகப்பெரிய ஒரு புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை சந்திப்பாங்க. அதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. அதே போல் கடன் பிரச்சனைங்கிறது எல்லாருக்குமே பன்னெண்டு ராசி நேர்களில் கோடான கோடி நேர்கள் இருக்காங்க. ஸோ இதில் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கடன் சுமையிலிருந்து ஒரு நல்ல விதமான மாற்றம் உண்டு. கடன் சுமை ரொம்ப அழுத்தமாக இருக்குது, கடன் சுமையிலிருந்து எப்போ தான் வெளியே வருவேன் அப்படின்னு நினைக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கடன் கொஞ்சமாச்சும் குறையும். ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னா அதில் ஒரு பாதியாக குறையக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதே இப்போ பெண்கள் வழி மூலமாக உங்களுக்கு நன்மையான காலகட்டம். ஏதாவது புதிய ஒரு உறவு வரும், அல்லது பெண்கள் மூலமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு இருக்கேன், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அது சகோதர சகோதரியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், அல்லது உங்கள் தாயாராக இருக்கலாம், அல்லது உங்களோட பணிபுரியும் உங்களுடைய சக தோழியாக கூட இருக்கலாம். ஸோ பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. மனைவியாக கூட எடுத்துக்கலாம், காதலியாகவும் எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டேன் சரியா, அப்புறம் என்னடா அது அதை ரெண்டையும் சொல்லலை நீங்கள் நினச்சிக்க கூடாது. உங்களுடைய பெண்கள் உங்களுக்கு உறுதுணையாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க மூலமாக நல்ல விதமான லாபங்கள் ஏற்படும். அதேபோல் பொருளாதாரத்தில் நல்ல விதமான முன்னேற்றங்கள் உண்டு என பார்க்கிறோம். உங்களுடைய இளைய சகோதரருக்கு இருந்த பிரச்சனைகள் விலக போதுங்க. உங்கள் உங்களுக்கும் இளைய சகோதரருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், அல்லது உங்கள் இளைய சகோதரனுக்கே தேவையில்லாத ஒரு சகோதர சகோதரிகளுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுடைய ஜாதக ரீதியாக அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த நிலையிலிருந்து அவர்களுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் எனக்கு உதவி உதவியாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். ஆன்மீக ஸ்தலங்கள் சென்று வருவதற்கான காலகட்டமாக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஆன்மீக பயணம் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியை நோக்கியும் உண்டு, தன்னுடைய தேடலை நோக்கியும் உண்டு. ஸோ ரெண்டுமே நீங்கள் என்ன யோசித்து போகிறீங்களோ அதனுடைய தன்மையில் சரியான ஒரு ரிசல்ட் உறுதியாக கிடைக்கும் என பார்க்கிறோம்.
தனுசு ராசிக்காரங்க பார்த்திங்கனாலே எப்பயுமே ஒரு ஏக்கம், ஒரு விதமான சோர்வு, மனக்குழப்பம் இப்படி தான் இருந்துட்டுருப்பாங்க. ஆனால் இந்த ஆகஸ்ட் மாத பலனை பார்க்கும்போது அதுலேருந்து விலகி வந்துடுவீங்க. நல்ல ஒரு சுபிட்சமான நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசியாதிபதி குருவும் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கார்.
அப்போது நல்ல நிலைமைகள் வரும், நல்ல மக்களுடைய தொடர்பு கிடைக்கும், நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள். ஏன் நல்ல நல்லா சொல்கிறேன்னா, எல்லாத்துலேயுமே கெட்டவங்களும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. இதெல்லாமே வந்து நல்லவர்கள் வந்து சேரக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு. அதனால தான் அப்படி சொல்லியிருந்தேன். இது மாதிரிலாம் அமையும். உங்களுக்கு சனியும் வக்ரகதி பெற்று இருக்கிறனால அதனால் பாதிப்பு ஒன்றும் பெருசாக வராது. உங்களுக்கு அதிகமாக ஏழரை முடிஞ்சிருச்சு, இனி ஒரு பயமும் வேண்டாம். இல்லாமல் நாலாம் இடத்துல இருக்கிற ராகு கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனராசி, பெரும்பாலும் மீனராசியில் இருக்கிறனால குருவோட வீட்டில், சுபரோட வீட்டில் இருக்கார். அதனால் பெரிய பாதிப்பு கொடுக்க மாட்டார். இருந்தாலும் சில நேரங்களிலே உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பாதிக்கும் மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வீடு விஷயத்தில் வீடு மாற்றம் ஏற்படும். வாடகை வீட்டில் ரொம்ப நாளாக இருந்திருப்பீங்க, கஷ்டப்பட்டுருப்பீங்க. டக்குன்னு ஒரு வீடு இடம் வாங்க கிடச்சிருக்கும், அதில் வீடு கட்டி போவீங்க. இல்லைனா கட்டின வீட்டை வாங்குவீங்க. இதுக்குண்டான நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு. அதுக்குண்டான கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். இப்போலாம் பணம் கொடுத்து தான் வாங்கணும்லாம் இல்லை. இப்போ நிறைய இப்போ பார்த்திங்கன்னா வீடெல்லாம் ஈஸியாக கிடைக்குது. நிறைய இஎம்ஐன்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. எயிட்டி பர்சன்ட் லோன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது மாதிரிலாம் இப்போ உள்ள காலகட்டங்கள் வந்து, ஏன்னா அவங்களுக்கு வீடு விற்றா போதும் அப்படின்னு தான் இருக்குது. அப்போது இருந்தாலும் கவனமாக ஆராய்ச்சி பண்ணி ஆலோசனை பண்ணி, உங்களுக்கு வெல்விஷன் இருப்பாங்க, உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்களாக இருப்பாங்க, அது இந்த லைனில் உள்ளவங்களாக இருப்பாங்க. அவங்களோட எக்ஸ்பர்ட் எப்போவும் ஒரு எந்த துறைக்கு நீங்கள் போனாலும் அந்த துறையில் உள்ள எக்ஸ்பர்ட்டை கேட்டு ஆலோசனை பெற்று போனால் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அது நம்ம தெரியாமல் போனால் தான் தப்பாயிடுது. இப்போ ஒரு வண்டி வாங்கணும்னா மெக்கானிக்கிட்ட கூட்டின்னு போய் வாங்கணும், மெக்கானிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எந்த வண்டி வாங்கினா நல்லது அப்படின்னா கேட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அது எந்த நேரத்தில் எந்த நாளில் வாங்கணும்னு ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்துப்பாங்களாம். இதெல்லாமே அதுக்கு உண்டான துறையில் இருக்கிறாங்க. அவங்கவுங்க துறைக்கு மதிப்பு கொடுக்கணும். அவங்கவுங்க துறைக்கு அதை நம்பி தான் அவங்க இருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு அதுதான் வருமானம். இவங்களுக்கே நம்ம வருமானம் கொடுக்கணுன்னாக்கா அப்போ நீங்கள் தெரியாமல் போய் செஞ்சீங்கனாக்கா உங்களுக்கு அதனால் ஏற்படுகிற நஷ்டங்களை பாருங்கள். அப்போ கண்டிப்பாக இது மாதிரிலாம் செய்வீங்க. அப்போ அது அதுக்கு உண்டான துறையில் உள்ளவங்கக்கிட்ட கேட்டு போய் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். அதனால் அடிக்கடி இது மாதிரி நீங்கள் ஆலோசனை பெற்று பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆறில் குரு இருந்தால் கூட செவ்வாயோட இப்போ சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாரு. அதனால் அந்த ஆறாம் இடம் வந்து அதான் சொன்னேன், கடன் வழக்கு பிணி எல்லாமே நல்லதாக நடக்கும். கடன் கிடைக்கும் கண்டிப்பாக. அந்த கடனை வாங்கி நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா பண்ணுங்கள். ஒரு வீடு வாங்குங்க, வண்டி வாங்குங்க, ஒரு படிப்பு செலவுக்கு வச்சுங்க, குழந்தைங்களோட படிப்பு செலவு, இல்லை வீட்டு அபிவிருத்தி செய்யக்கூடிய விஷயங்கள், இது மாதிரி நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணால் நல்லது தான் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கார் இந்த ஆகஸ்ட் மாதம் கேட்டு பார்க்கும்போது. அப்போ மனைவி மூலிமா நல்ல ஒரு தாயார் மூலியமாகவும் மனைவி மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. அவங்களுடைய அன்பு, ஆதரவு, அனுசரணை எல்லாமே கிடைக்கும். அப்போது அதில் கொஞ்சம் சந்தோஷப்படுவீங்க. இது மாதிரிலாம் இருக்குது. இது இல்லாமல் சூரியனும் புதனும் சேர்ந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல யோகத்தை கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்போது அடுத்தவங்களோட உதவி கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத நட்பு, எதிர்பாராத உதவி, எதிர்பாராத அதிர்ஷ்டம் எல்லாமே நடக்கும். திடீர்னு வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும்.
உங்களுக்கு வேண்டியவர் நல்லா வந்திருப்பார். அப்போ அவர் மூலிமா நான் நல்லா வந்துட்டேன்ப்பா, இந்தா உனக்கு என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன், இப்படி தான் நடக்கும். அதுதான் எதிர்பாராமல் உதவி கிடைக்கிது. நீங்கள் கேட்டு வாங்குறது தான் எதிர்பார்த்த உதவி, கேட்காமல் கிடைப்பது தான் எதிர்பாராத உதவி. இப்படி தான் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் அதை வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். இது இல்லாமல் உங்களுக்கு உங்களுக்கு பிரார்த்தனை ஒன்று இருக்குது. அது வந்து தெய்வ பிரார்த்தனையாக இருக்கலாம், மொட்டை அடிக்கிறதா இருக்கலாம், இல்லை வேண்டுதலாக இருக்கலாம். அதே போல் ஆடி மாத காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா அந்த அம்மன் கோயிலில் தீ மிதிப்பாங்க, அலகு எடுப்பாங்க. இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை இருக்கும். அதெல்லாமே இப்போ நிறைவேற்றக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு. அது மாதிரி அதை நிறைவேற்றினீங்கன்னா கண்டிப்பாக தெய்வத்துடைய உங்களுக்கு அருள் கிடைச்சி கண்டிப்பாக நல்லது தான் நடக்க போகுது. அது மாதிரி அதை சொல்லியிருக்கேன். பெரியவங்களுடைய தொடர்பு கிடைக்கும். அது இல்லாமல் அவங்களுடைய உதவிகள் கிடைக்கும். அவங்கள மதிப்பு மரியாதை அவங்கள நல்லபடியாக நீங்கள் வச்சு நடத்திக்கணும். எப்பயுமே ஒருத்தவங்க வந்து உதவி பண்ணுறாங்கன்னா அவங்கள விட்டு நம்ம அன்பாக ஆசை ஆதரவாக அனுசரணையாக இருக்கணும். அவங்கள தகாத வார்த்தையில் பேசோ அவங்களுக்கு கோபுரம் நடந்துட்டால் அவங்ககிட்ட வரைய உதவி கிடைக்காது. எப்பவுமே நம்ம உதவிக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு தயவு பார்த்து ஒரு தாட்சணியமாக தான், ஒரு அன்பாக அக்கறையாக தான் நம்ம அந்த உதவி பெற்றுக்கணும். அப்போ தான் நம்மளை உதவி ஈஸியாக கிடைக்கும். இது மாதிரிலாம் இருக்குது. அரசாங்கத்துடைய உதவி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் வந்து உங்களுடைய முயற்சியால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலெலாம், அந்த உத்தியோகம், வியாபாரம் எதுவாக இருந்தாலுமே சரி நல்லா வெற்றி பெறும். உத்தியோகத்தில் மேன்மை அடைவீங்க. ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வரப்போகுது, அதை பயன்படுத்திங்க. இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் உங்களுக்கு இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் குரு வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு நல்லது.
தனுசு ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேட்க வேண்டிய கேள்வி, ஆஹ் நகையெல்லாம் அடமானத்துல வச்சுட்டீங்களா? வீடு, பத்திரங்கள், நிலங்கள் இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருச்சா அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். ஏன்னா உங்களுடைய ஒண்ணு மற்றும் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு ஆறுல மறைஞ்சிருக்காரு. ஸோ வந்து இது சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற நான் முன்னெச்சரிக்கையாவே நான் சொல்றேன். இதை வந்து நீங்க நெகட்டிவா நீங்க எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அடுத்தது பாருங்க, நம்ம குரு சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதெல்லாமே தனியா கொடுத்துருக்கு. அதை நீங்க பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாம் வீட்டுல ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குருவோடு இருக்கும் பொழுது வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. உங்களுடைய மகன், உங்களுடைய மகள் அவர்களுக்கு சார்ந்த வேலைகள் கிடைக்காம இருக்கு அப்படின்னா இந்த மாதம் அது சார்ந்த ப்ராசஸ் பண்ணுங்க, நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு ஏதாவது ஒரு விரைய செலவுகளோ ஏதாவது ஒன்று செய்ய வேண்டிய ஒரு தேவையில்லாத ஒரு செலவுகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம்.
அதே போல பாருங்க, அவர் பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால கொஞ்சம் அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும், பயணங்கள் அதிகமா இருக்கும், கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளும் இந்த மாதம் தொடரும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. வேலை சார்ந்த விஷயங்கள், உங்க குழந்தைகள் சார்ந்த விஷயம் இதெல்லாமே இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நீங்க பண்ணலாம். இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுடைய ஜாதகத்துல ஏழாம் வீட்டுக்கு போறாரு. அதனால அதற்குள்ள இது வேலை சார்ந்த பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் உங்களுக்கு சக்சஸ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு ஆஹ் புதன், இந்த புதன் சொல்லக்கூடியவர் ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி. அவர் வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டுல இருக்கார். ஏழு கூடையவர் எட்டாம் வீட்டில் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் உண்டு, கொஞ்சம் கவனமா இருங்க. பத்தாம் அதிபதிங்கிற தொழில் ஸ்தானாதிபதி எட்டில் மறையும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு தொழில்ல புதிய முயற்சிகள் வேண்டாம், தொழில் ரீதியாக புதிய நபர்களை சந்திக்க வேண்டாம் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. பேச்சுவார்த்தையோட வந்துருங்க, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வேண்டாம் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் எட்டுல இருக்கார். பதினாறாம் தேதிக்கு மேல ஒன்பதுக்கு வரார். ஒன்பதாம் அதிபதி எட்டுல இருக்கிறதுனால பதினாறாம் தேதி வரைக்கும் அப்பா அம்மா கிட்ட என்ன கேட்டீங்கனாலும் கிடைக்காது. பூர்வீக சொத்து சார்ந்த எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் கிடைக்காது உங்களுக்கு. ஆனா அதே பதினாறாம் தேதிக்கு மேல ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுல இருக்கும் பொழுது நீங்க போய் பேசுனீங்கன்னா அப்பா உங்களுக்கு உதவி செய்வார். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல குரு அமைவார். தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பாக்கியஸ்தானம் வலுக்குது. அப்போ முற்பிறவியினுடைய நல்ல பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க, ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பதினொன்னுல இருக்கிற ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால வேலையில நல்ல லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலை, அதை விட நீங்க ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தை கேட்கறீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு உண்டான வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. ஆனா சுக்கிரன் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல கேதுவோட சேர்ந்து நீசமாகிறார். அதனால வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், லாபம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடியே செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா அது எல்லாமே சக்சஸ் கிடைக்காது. இந்த மாதம் தனுசு ராசிக்கு ராசி அதிபதி இந்த வருடம் முழுவதும் மறைஞ்சிருக்கிறதுனால இந்த வருடம் முழுவதுமே நீங்க எது செஞ்சாலும் யோசிச்சு தான் செய்யணும். ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா பதினாறாம் தேதிக்கு மேல சூரியன் நல்லா இருக்காரு, ஆட்சி பலம் பெறுகிறார். அவர் வச்சு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். அவர் வச்சு சொத்து சுகங்கள், அவர் வச்சு அப்பா மூலமாக உதவிகள், வேலை வாய்ப்புகள், நல்ல லாபங்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, எதிர்பார்த்த வேலைகள் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த சூரியன் சுக்கிரன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.